வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி வந்து நாம் வந்து ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம். சோமலிங்கேஸ்வரர் கோயில், ஒரு Sivan கோயிலுக்கு. இது எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் கன்னிவாடிங்கிற ஒரு ஊர் பக்கத்தில் இருக்குது. இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னென்னா, Bogar Siddhar வந்து Palani கோயிலில் முருகர் சிலை, நவபாஷண ம முருகர் சிலை செய்கிறதுக்கு இந்த மலை இந்த மலை அடிவாரத்தில் யூஸ் பண்ணி இந்த கோயிலை நிறுவினதாட்டு ஒரு வரலாறு இருக்குது. ஸோ அதை பா அதை தேடி தான் நம்ம இந்த கோயிலுக்கு இன்றைக்கி போகிறோம். இது கரெக்டாக திண்டுக்கல் டு ஒட்டன்சத்திரம் போகக்கூடிய ரூட்டில் கன்னிவாடின்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊர்லேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ம ம தென்னந்தோப்புக்குள்ளோடி ஒரு மண் பாதை ப்ளஸ் வந்து தார் ரோடாக இருக்கும். ஒரு சின்ன ரோடு இந்த மாதிரி போகணும். ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் அந்த Palani Palani கொடைக்கானல் அந்த மலை அடிவாரத்துக்கு நீங்கள் போகணும். ஸோ அது போக போகிறதுல தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து Bogar சித்தரே வந்து Sivan ஐ பிரதிஷ்டை பண்ணதாட்டம், அந்த முருகர் சிலையை பிரத செய்கிறதுக்காக நவபாஷணத்தை வந்து அரைச்சதாட்டம் இந்த இந்த கோயிலுக்கு ஒரு வரலாறு உண்டு. ஸோ இங்கே வந்து சித்தர்கள் எல்லாருமே மேக்ஸிமம் எல்லா சித்தர்களுமே இங்கே வந்து Thavam புரியுதாட்டம் ஒரு வரலாறு இருக்குது. அதனால் இந்த கோயில் எப்படி இருக்குது, என்ன இருக்குதுன்னு பார்க்கலான்னு போயிட்டுருக்கேன். ஸோ அந்த Kannivadi அந்த அந்த தென்னந்தோப்புகளோடு போகும்போது இந்த ஒரு இடத்த நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து ஒரு போர்டு இருக்கும். இது கொஞ்சம் இடமும் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ காரில் வந்தீங்கன்னா இதில் வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே வர்றது பெட்டர். ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒத்தடி பாதை மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் கார் வந்து போகும், போகாமல் இல்லை, ஆனால் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் போகணும். இந்த மாதிரி தான் ரோடு இருக்கும். பைக்குனா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், காருனா கொஞ்சம் சிரமப்பட்டு வரணும் இந்த ரோட்டில். ஸோ அதனால் வந்து அந்த போர்டு இருக்கிற இடத்துல நீங்கள் காரை பார்க் பண்ணிட்டு இந்த ரோட்லேயே வந்து நீங்கள் பைக்கில் இல்லை நடந்தோ வந்துடலாம். ஒரு இரநூறு மீட்டர் அந்த போர்டுக்கு அப்புறம் நீங்கள் வந்தீங்கன்னா அடுத்த ஒரு போர்டு தெரியும். இதுதான் பார்க்கிங் ஏரியா. ஸோ இது வந்து மலை அடிவாரத்தில் இருக்கிறனால வனவிலங்குகள் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே நான் வரும்போதே கொஞ்சம் பைக்ஸ் எல்லாம் இங்கே நின்றுச்சு. ஆல்ரெடி அன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஸோ அதனால் ஜனவரி பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமைங்கிறனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ இங்கே பைக்கு பார்க் பண்ணுறதுக்கு, காரில் வந்தீங்கன்னா, ஆட்டோ ஷேர் ஆட்டோவில் வந்தீங்கன்னா இங்கே கார் விட்றதுக்கு எல்லாமே இடம் இருக்குது. ஸோ இதில் விட்டுட்டு இதில் நீங்கள் பைக்கு காரெல்லாம் விட்டுட்டு ஒரு ஜஸ்ட்டு இதில் அடுத்த ஒரு போர்டு இருக்கும். அதில் வந்து ஒரு இரும்பு பாலம் உங்களுக்கு இருக்கும், ஒரு கேட் இருக்கும். இந்த கேட் வந்து இப்போ கோயில் திறந்து நல்லா திறந்துருக்கு. இல்லை நைட் டைம் வந்தீங்கன்னா இது பூட்டி போட்டிருப்பாங்க போல இருக்குது. ஏன்னா ஏன்னா பூட்டெல்லாம் தொங்குது. ஸோ இந்த பாலம் வழியாக நீங்கள் வந்து ஒரு ஐநூறு மீட்டர் ஒரு ஒரு முக்கால் கிலோமீட்டர் நடந்தீங்கன்னா உங்களுக்கு கோயிலுக்கு அடிவாரம் வந்துடலாம். ஸோ அது படிக்கட்டு வந்துடலாம். ஸோ ரொம்ப உங்களுக்கு வந்து ட்ரெக்கிங் ரொம்ப நடக்கணும் அப்படின்னு இல்லை, ஒரு ஷார்ட்டு தான். ஆனால் இது வந்து நீங்கள் நடந்து போகிற பாதை வந்து ஃபுல்லாகவே ஒரு காட்டுக்குள்ளோடி போன மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது கொடைக்கானல் அந்த Palani ம மலை அடிவாரம், இதுக்கு மேலே அந்த மலையோடி போனீங்கன்னா பஞ்சு மலை வழியாக நீங்கள் கொடைக்கானலுக்குலாம் போகிறதுக்கு ரூட் இருக்குது. ஸோ வந்து அனிமல்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மாலை நேரங்கள் இல்லைன்னா வெறும் காலையில் யானைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் ஒரு ஐநூறு மீட்டர் நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா நீங்கள் கோயிலோட அடிவாரத்துக்கு ரீச் ஆயிடலாம். இதுதான் கோயில் அடிவாரம். ஸோ இதில் வந்து ரெண்டு மூணு Sivan சிலைகள்லாம் இருக்கும். நீங்கள் செருப்பு எதாவது போட்டு வந்தீங்கன்னா இதிலேயே கழட்டி வச்சிடணும். இதுக்கு அங்கே அலோடு கிடையாது. ஸோ இது இதுதான் லாஸ்ட்டு ஸ்பாட்டு. இதுக்கப்புறம் படிக்கட்டுகள் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது ஒரு ஐம்பது படி இருக்கும். இந்த ஐம்பது படி ஏறி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சோமலிங்கேஸ்வரரை தரிசிக்கலாம். இந்த கோயிலை பார்த்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போனதில் எனக்கு ஒரு மன அமைதி, ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்பு ஒன்று கிடச்சிது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே உங்களால் முடிஞ்சால் ஒரு நாளாவது இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேரும் பண்ணுங்கள். Thank you.